சக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல சோதனைகளும் பல கஷ்டங்களும் ஏராளமாக வந்துவிட்டது. அதை கடந்துதான் இன்று வரை உன் வாழ்க்கை பயணத்தை பயணித்து கொண்டிருக்கின்றாய். சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதுவரை எவ்வளவோ சோதனைகளை பார்த்துவிட்ட உனக்கு இன்று வரும் சோதனையும் கஷ்டமும் எப்படி தெரிகிறது? பாரமாக தெரிகிறதா? இவ்வளவு நாள் இதைவிட கஷ்டத்தையும் சோதனையையும் நீதான் கடந்து விட்டாய் அல்லவா? அப்பொழுது இருந்த மனப்பக்குவம் இப்பொழுது ஏன் இல்லை தங்கமே? உனக்கு மனதில் தைரியம் வேண்டும். என் பிள்ளை, இவ்வளவு காலமும் தைரியமாகவும் தன் நம்பிக்கையாகவும் வாழ்க்கையில் போராடினாய். இன்றோ உன் வாழ்க்கை போராட்டத்தை உன்னால் தொடரவில்லை என்று கண் கலங்கி கையெடுத்து கும்பிட்டு என்னிடம் வந்து நிற்கிறாய். இதற்கு மேல் என் வாழ்வில் சோதனையை கொடுக்காதீர்கள். என்னால் நிச்சயமாக இதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இதனை கடந்து செல்ல வழியும் தெரியவில்லை என்று கண் கலங்கி நிற்கிறாய். இவ்வளவு காலத்தில் எத்தனை சோதனைகளை நீ பார்த்திருப்பாய். அந்த சோதனைகளை விடவா இப்பொழுது உள்ள கஷ்டங்கள் உனக்கு மிகவும் பாரமாக தெரிகிறது? இதை வேண்டுமானாலும் என் பிள்ளை சமாளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டங்களை மறந்து உன் வாழ்வில் நீதான் முன்னேறி செல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்காது. சில சில சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுக்கத்தான் செய்யும். அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையும் உனக்கு நான் கொடுக்கத்தான் செய்கிறேன். இருந்தும் சில நேரங்களில் உன்னை அறியாமல் என்னால் இந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இதற்கு மேல் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அம்மா, போதும் போதும், இந்த பிறவியில் நான் பட்ட பாடு, இனிமேல் ஒரு பிறவி என்பதே எனக்கு தேவையில்லை. நான் இதுவரை என்னத்தை கண்டேன்? என் வாழ்வில் சந்தோஷம் என்பது ஒரு துளி கூட இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்ததற்கு ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து அழுதுதான் மிச்சம். என் வாழ்வில் சிரிப்பு என்பதும் கிடையாது, வசந்தம் என்பதும் கிடையாது. வாழ்க்கையை வெறுத்து ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு ஒரேபடியாக போய் சேர்ந்து விடலாம் என்று புலம்பினது போதும். இப்படியெல்லாம் புலம்பினால் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து கஷ்டங்கள் தான் வரும். நீதான் உன் மனதை தைரியப்படுத்தி கொள்ள வேண்டும். இது எல்லாம் ஒரு கஷ்டமா? இதையும் தாண்டி நான் நிச்சயமாக உயரத்தை அடைய முடியும் என்று உன்னை நீ தேற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுது ஒருவர் அவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா, இதைவிட எத்தனை கஷ்டங்களை நான் பார்த்திருப்பேன், இதையும் தாண்டி போவேன் என்று உங்களுக்குள் தைரியத்தை வளர்த்து கொள்கிறீர்களோ அவர்களிடம் கஷ்டம் நிச்சயமாக நிரந்தரமாக இருக்காது. கஷ்டம் அவர்களை விட்டு ஓடிவிடும். அதனால் இனிமேல் வருங்காலத்தில் சோதனைகளோ கஷ்டங்களோ வந்தால் பயந்து ஓடி ஒளிய வேண்டாம், அளவும் வேண்டாம். இதுவெல்லாம் என் வாழ்க்கையில் வரும் கஷ்டமா, இதையெல்லாம் நான் சமாளித்து விடுவேன், இதைவிட பல கஷ்டங்களை பார்த்த நான் இந்த கஷ்டத்தை பார்த்து பயந்து ஒதுங்குவேனா என்ன என்று தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு போராடு. உன் வாழ்க்கை பயணம் நல்ல பயணமாக அமையும் என் தங்கமே.